வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. நான் வந்து பேராதனிலேருந்து நாலு மணிக்கு வலிக்கிட்டு இப்போ இங்கே நேரம் வந்து சரியாக பதினொன்று ஹால் பதினொன்றரை ஆகுது, பதினொன்று இருபத்தி மூன்று. சாவச்சேரி சாரி மன்னார் சாவச்சேரி என்று வருது. மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் ஒரு டென் நைன் தேர்ட்டி அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். வரைக்குள்ள வந்து அங்கே ஒரு சிங்கள டாக்டர் ஒரு ஆள் தான் ஓபிடி தவிர மோ அவர் ஓபிடியில் இருக்கல. He went to sleep. அவர் நித்ரா ஓபிடிலையும் இருக்கல. பத்து மணிக்கு அவர் நித்ரா உள்ள போயிட்டார். அதுக்கு பிறகு அவரோட கதைச்சு நான் அப்போ சரியான ரஃபாக தான் கதைச்சவர். நீர் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வர? அப்போ நான் சொன்னேன், அப்போ நான் ஒரு டாக்டர், அதோட நான் ஒரு மெடிக்கல் அட்மின், இப்போ சிஸ்டத்தில் தான் இருக்கிறேன். நான் நான் வந்து உங்களோட கதைக்கிறதுக்கு என்னென்னு கதைக்கிறதுக்கு இருக்கு. அப்போ அவர் கத்திக்குள்ளாரி டாக்டர் அசாத்துக்கு கோல் எடுத்தார். அப்போ அசாத் கதைச்சிட்டு அங்கே உள்ளுக்குள்ளே போய் கதைச்சினோம். திருப்பி வந்து கதைச்சினோம். வருங்க திருப்பி வந்து கதைச்சினோம். அப்போ கதைச்சிட்டு வந்து அவர் சொன்னார், நீர் உள்ளுக்க போயிடாது, பெர்மிஷன் தரேன். சொன்னால் நீங்கள் எனக்கு பெர்மிஷன் தரையில ராசா, நான் போயிட்டு வரேன்னு போட்டு போட்டுக்கு போனேன். போட்டை போய் மிஸ் மேரோட கதைச்சேன் நான். போட்டுண்ட மிஸ் மேரோட கதை மாதிரி துளசி இன்னொரு மிஸ் ஒன்று கதைச்சவன், மற்ற இன்னொரு மிஸ் ஒரு ஆள் முதல்ல அவன் ரெக்கார்டிங் எல்லாம் வச்சிருக்கிறேன் நான் கதைச்சது. வந்து பேஷண்ட்டுக்கு வந்து ரெண்டு மணிக்கு வந்து ஏழு மணி வரைக்கும் கன்யூலா கூட போடாம தான் அந்த பேஷண்ட் செத்து இருக்குது. அதுக்கப்புறம் வெளியே வா வெளியே வான்னு சொல்லி ஜூனியர் லீடர் வந்து கத்தினவர். அந்த ஒரு முஸ்லீம் ஒரு ஆள் நிற்கிறார், பார்த்தீங்கன்னா தெரியும். ஜூனியர் லீடர் கத்தினவர். அவர் டாக்டர் எம்எஸ்க்கு எப்படி கத்துறதானே நாங்கள் டிபார்ட்மெண்ட் இன்கொயரி போடுவோம். அதுக்கப்புறம் நான் ஓபிடிக்கு வந்தேன்னா டாக்டர் அசாத் அதுக்கப்புறம் வந்தவர் கொஞ்சம் நிறவரியில் இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு வடிவாக தெரியலை, கண்ணெல்லாம் சிவப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் கத்தின அந்த வீடியோக்கள் வந்து யூடியூப்பில் வருமான்னு நினைக்கிறேன். இப்போ நான் அந்த வீட்டை வீட்டை போகிறேன்னு சரி சரியான கவலையாக இருக்கேன்னு சொன்னால் ஒரு கொலையை செஞ்சுட்டு நாங்களே இன்கொயரி செய்யலாது, அதை போலீஸ் தான் அந்த இன்கொயரி செய்யணும். இரவு பன்னெண்டு இருபத்தி மூன்றுக்கு ஏதோ பேஷண்ட் வந்திருக்குது. விடிய ஏழு மணி வரைக்கும் ஒரு கனிவிழா கூட கூட தான் செத்துருக்கு. அதுக்குரிய நியாயத்தை நாங்கள் தேடி கண்டுபிடிப்போம். இவர் டாக்டர் அசாத் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே படித்து வச்சிருக்கிறார். பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. இப்போ இரவு பன்னெண்டு மணி. நான் அவங்களுக்கு ப்ரொமிஸ் பண்ணியிருந்தேன் அவங்களோட ஃபேமிலிக்கு வந்து அந்த அந்த டிசீஸ்டான கேர்ள்ட ஹஸ்பண்டுக்கும் மற்றது அவரோட ஃபேமிலிக்கும் நான் ப்ரொமிஸ் பண்ணியிருந்தேன் நான் வருவேன்னு சொல்லிவிட்டேன். ஸோ அங்கே போய் பார்த்துட்டு அவங்களோட ஃபுல் டீட்டெயில் எடுத்து நாளைக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டுட்டு அதை கோர்ட்ஸுக்கும் எடுக்கிறது தான் பிளான். பார்ப்போம் பார்ப்போம் மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்ன்றதை ப்ரூவ் பண்ணிடுமா இல்லையான்னு பார்ப்போம். அது எனக்கு கம்ப்ளீட்டாக எனக்கு கிளியராக வெரி கிளியர். இரவு பன்னெண்டு மணிக்கு வந்த பேஷண்ட் விடிய ஏழு மணி வரைக்கும் கனிவிடா கூட போடல. அது இந்த மிஸ் வந்து சொன்ன இந்த ரெக்கார்ட் ஒன்று வச்சிருக்கிறோம். அது மிஸ்ல இல்லை பிரச்சனை. மிஸ் மிஸ் மேரப்போ கனிவுலா போடலாம்ன்றால் ஒரு பேஷண்ட் ஒரு டாக்டர் வந்து பார்த்த அப்புறம் தான் அது டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க கட்டாயம். அவங்க லேண்ட்லைனாலையும் மொபைலாலையும் இன்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்லி சொன்னாங்க. இன்ஃபார்ம் பண்ணியிருக்குது. பட் அந்த டாக்டர் வரையில. பட் நான் போனோடனே அவ தான் டாக்டர் ஒரு ஏழு எட்டு பேர் தான் கத்தி குளறி பிரச்சனைப்பட்டு அடிப்போம் கொள்வோம்னு சொல்லி. මම ඩොක්ටර් අර්ජුනා. මේ ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්නකො පොඩ්ඩක්.
ඔයාට ආන්සර් කරන්න ඕනේ.
නෑ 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 ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්නකෝ දැන් මොකක් හරි කතා කරන්නේ.
මම දුවන්නේ මධ්‍ය අපි ඉන්නවා මන්නාරම. මම දන්නවා.
හරි ඔයාගේ නම කියන්නකෝ ඔබතුමාගේ. ඔයා මාව තර්ජනය කරන්න බෑනේ ඔබතුමාට. ඔබතුමා නම කියන්නකෝ. නම කියන්න. දැන් මිනිස්සු අසූපන්දාහක් බලනවා.
මම ඩොක්ටර් යෝගේශ්වර.
කොහෙද වැඩ කරන්නේ ඔබතුමා?
ඈ මේ හොස්පිටල් එක.
ඔය කොහෙද වැඩ කරන්නේ? එම්මෝ කෙනෙක්ද? ඔම්ම එම්මෝ කෙනෙක්ද?
ඉන්න කියන්න ඕනේ නෑ නම.
ඉතින් ඔයා ඉතින් ඩිරෙක්ටර් වෙන්න බෑනේ ඔබතුමා. පුතා අපි දන්නවා මේ හොස්පිටල් එකේ කවුද ඩිරෙක්ටර් කෙනෙක් කියලා.
අපි දන්නවා කවුද කියලා මම.
හරි ඔයා නම් බය නැතුව කියන්න ඉතින්.
என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்க? ரெண்டு பேர் வீடியோ எடுக்கிறாங்க, டிரெக்டர் பெர்மிஷன் இல்லாம. ஆ வீடியோ எடுக்காங்க. என்ன நீங்க வச்சு விட்டு கொண்டிருக்கிறீங்க நீங்க?
ஆஹா யோகேஸ்வரன் சொல்லுங்க.
நான் அவருக்கு சார்பா இங்க வரையில. நான்
மே
தம்பி நீங்க வீடியோ எடுக்கலாது, நீங்க வீடியோ எடுக்கலாம், நீங்க வாரது போறது வேற பிரச்சனை. ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ எடுக்கலாம்.
ஏ ஏ ஏ இங்க வாங்க இங்க வாங்க ஜோ டாக்டர் யோகேஸ்வரன் யோகேஸ்வரன் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இங்க செய்யலாது சரியா? நான் நான் ஒரு மெடிக்கல் அட்மின்.
அரவிந்தன் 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 இங்க வாங்க.
நீ
நீங்க
நீங்க கதைங்க சரியா?
நான் உன்னோட ஃப்ரெண்ட், நல்ல ஃப்ரெண்ட் தான் சரியா? அரவிந்தன் நான் நல்ல ஃப்ரெண்ட், உன்னோட யூடியூபர் ரசிகன் நான் சரியா? இந்த விஷயத்துல வந்து உன்னோட சகோதரன் மாதிரி இதை நினைச்சுக்கோ சரியா? உன்னோட சகோதரன் மாதிரி நினைச்சுக்கோ சரிதானே? இதுல வந்து நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் ஒரு ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கு. இதுல திடீர்னு அவர் கூப்பிட்டு வந்தாப்பே நீ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடாது.
நானே
அவர் கூப்பிட்டு நான் வரையில சார். அதை நீங்க
அப்ப இது புள்ள, இது புள்ள, இது வீடியோ எடுக்கிறது புள்ள சரியா?
சரி, இப்ப நான் எடுக்க கூடாதானே?
இது புள்ள வீடியோ எடுக்கிறது புள்ள சரியா?
நான் நான் எடுக்கல, நான் நான் எடுக்கல, நான் வீடியோ எடுக்கல, ரைட்?
நான் உன்னோட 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 யூடியூபர் சரியான நான் ஒரு ரசிகன் நான் சரியா?
நான் எடுக்கல சார், நான் எடுக்கல. ஓகே ஓகே, நான் எடுக்கல.
உனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஒன்று தாரேன் சரிதானே?
அவர் எடுக்கலாம் தான், நான் எடுக்கல.
அவர் எடுக்கலாம்னு சொல்லி போட்டு அவர் லைவ்ல எடுத்துட்டு போகட்டும், அவர் லைவ்ல எடுத்துட்டு போகட்டும் சரியா?
நீங்க கத்தலாம், நீங்க கத் என்ன வேணும்னா கத்தலாம். நீங்க அசாத்துக்கு எதிராக அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம். நான் கோர்ட்ஸுக்கு டாக்டர் அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம்.
யாருக்கு யாருக்கு அசாத் இல்ல, அசாதின் பேர்ல யாராவது திருச்சியில் ஒரு ஆள் இருந்தாலும் நான் நேர்மையா தான் நடப்பேன்.
அப்படியா? நீங்க அப்ப நீங்க hospital நீங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து கத்தலாம்.
Yes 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 doctor yes. கத்தலாம இல்ல, நீங்க அத்துமீறி ஒரு ஃபீமேல் வார்டுக்கு நீங்க போறதுக்கு நீ யாரு யார் ரைட்ஸ் டாக்டர்?
நான் ஹாஸ்பிட்டல் நான் ஒரு நான் ஒரு hospital let me talk myself let me talk myself.
அது சொல்லுங்க. எங்களோட staff என்ன கம்ப்ளைண்ட், எங்களோட டியூட்டில இப்படி ஒரு ஆள் வந்திருக்காரு.
I am a hospital director as well. And எப்பவா இப்பவும் நான் தான்.
எப்ப எந்த காலம்? மன்னா ஹாஸ்பிட்டல்ல.
No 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 உங்களுக்கு இங்கிலீஷ் விளங்காதா அசாத்?
ஆ மன்னா ஹாஸ்பிட்டல் டாக்டரா நீங்க?
உங்களை தமிழில் சொல்லுவா நான்.
மன்னா ஹாஸ்பிட்டல் டிஎம்ஓவா? மன்னா ஹாஸ்பிட்டல் டாக்டரா? இல்ல தானே.
ஸோ அப்போ வேறு ஹாஸ்பிட்டல் டாக்டர் ஒருத்தர் வந்து கதைக்கல,
டாக்டர் வந்து அது அனுமதி எடுத்து உள்ள போலாம்.
அனுமதி எடுத்திருக்கு, கால் பண்ணி கதைச்சிருக்கு. எப்படி உங்களோட டிரெக்டர்கிட்ட அடிச்சு கேளுங்க டிரெக்டர்.
யார்கிட்ட கதைச்சு நீங்க?
ஜோயஸ்வரன், நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இல்லை சொல்ல வந்து நீங்கள்?
சொல்லிட்டு நீங்க சொல்ல வேண்டியது இங்கே ஹாஸ்பிட்டல் ஆசாத் வந்து ரெண்டு மூணு மாசம் சரிதானே?
ஆ ரைட். நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? ரைட், நாங்கள் சொன்னோம். ரைட், விளங்கல.
அது ஆசாத் டாக்டர் வந்தது இங்கே டாக்டரா மூன்று மாசம்.
அவரே சம்மாந்துறையில் கணக்கு வழக்கல் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன வழக்கு?
அப்படியா?
உங்களுக்கு வழக்கு
ரைட், ஓகே, சந்தோஷம். நாங்கள் சந்திப்போம். நீங்கள் முதல்ல அடி கொத்தண்டு எல்லாம் சொன்னீங்க, அவனை அவனே எல்லாம் விரட்டு. நீங்கள் இந்த படியனே நீங்கள் நீங்கள் எடுத்தீங்க வீடியோ அப்போ?
அது வீடியோ எடுக்கணும். நான் சொன்னேன், நான் நான் நாளை போலீஸ் நான் நாளை போலீஸ் சொல்லி போடணும்.
ஆ நீங்கள் எடுக்கலையா? இவர் உன்னோட கிடக்கு தான் இந்த வீடியோ எடுத்து.
உங்களுக்கு அனுமதி இல்லாமல் வீடியோ எடுக்க போலீஸ் சொல்லி சாட்சி காட்டுறேன்.
ரைட், நாங்களும் போலீஸ் வந்துருக்கீங்க. நான் අපිත් දානවා. දැන් මේ එක්කෙනෙක් මරලා දාලා ඊට පස්සේ ඔහොම වහන්න බෑනේ පුතා.
විමල් එන්න කියන කට්ටිය
හරිද? එක්කෙනෙක් දැන් ඔයාගේ නංගි කෙනෙක් මරුණොත් මොකද කරන්නේ?
මම දන්නවා.
ආ ඔයා ඔයාලා දැන් ඩොක්ටර්ස්ලා බේරගන්න හදන්න එපා.
හරිද? මම මොනවද දන්නවා කියලා දන්නවා.
මමත් ඩොක්ටර් කෙනෙක් හරිද? දැන් එක්කෙනෙක් මරලා දාලා උදේ රෑ දොළහට ඇවිල්ලා තියෙනවා හත වෙනකම් බලලා තිබුණේ නෑ කවුරුත්. ඒකට මොක
මේ ඔයාට ඔයා ඇඩ්මිට් කර ඉගෙනගෙන තියෙනවා කොහොමද මේ පොසිෂන් එක අතුරට එන්න පුළුවන්?
කවුද කවුද පොසිෂන් නැතුව ගියේ? මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා ගියේ.
ඩිරෙක්ටර් ඉන්න ඕනේ. ඈ?
ඩිරෙක්ටර්ට කතා කරලා තියෙන්නේ
ඩිරෙක්ටර් කිව්වාද අපි කට්ටියට?
නෑ. ඔයාලා ඔයාට ඇවිල්ලා කියන්න ඕනේ ඔබතුමා මේ එම් ඕ කෙනෙක් නේ. මම එම් එස් සී ඇඩ්මින් කෙනෙක් නේ. ඔබතුමාට කියන්න ඕනේ නෑනේ මට. ඔයාට තේරුණාද? මේ මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා තමයි ඇතුලේ ගියේ. ඔයා ඇවිල්ලා ඔයා තමයි සද්ද දැම්මේ, වැඩිපුර සද්ද දැම්මේ අරයා. මං ඒක නඩුවෙන් බලා ගන්න. මේ ඕගොල්ලෝ ලෙඩ්ඩෙක් මරලා මේ බලන්නකො මිස්ටර් මේ ඉන්නකො. මේ ලෙඩ්ඩෙක් මරලා උන් බේර බේර ගන්න හදන්න එපා.
අපි දන්නවා ඩොක්ටර් ඔක්කොම.
හරිද? අපි දානවා, අපි හුසාවේ දානවා මේ කේස් එක. හුසාවේ බලාගමු. උඹලා ඇවිල්ලා දාපු සත්‍යයක් ඔක්කොම ටික වීඩියෝ කරලා නේ තියන්නේ. ඒ ටික අපි හුසාවේ බලාගමු.
දාන්නකෝ දන්නවා.
හරිද? හරි හරි අපි බලාගමු.